வணக்கம் தமிழ் சொந்தங்களே, தமிழ் குடி உறவுகளே. நாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். தமிழகத்தில் திருட்டு திராவிடம், இந்த திமுகவுடைய கொள்கை என்னவென்றால் தமிழனை வைத்து தமிழனை வீழ்த்தணும். ஒரு குடும்பம், கருணாநிதி குடும்பம், அது திராவிட குடும்பம், தமிழ் இனத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு நபர். பிற மாநிலத்திலிருந்து பிழப்பு தேடி வருகின்ற இந்த கூட்டங்கள் அவர்கள் மாநிலத்தில் சாப்பிடக்கூட வழி இல்லாமல் அங்கு போய் பார்த்தோம்னா இருக்கிறதுக்கு கூட வழி இல்லாமல் அந்த மக்கள் அங்கிருந்து பஞ்சம் பிழைக்க தமிழ்நாட்டுக்கு வருகிறார்கள். தமிழ்நாட்டில் வந்து பஞ்சம் பிழைக்க வந்தவர்கள் இங்கு இருக்கிற நம்மளுடைய பழக்க வழக்கங்களை தெரிந்து கொண்டு தமிழனை எப்படி வீழ்த்துவது என்பதை தெரிந்து கொள்கிறார்கள். இங்கு தமிழ் சாதிகளுக்குள் சண்டைகளை மூட்டி விடுவது. ஒரே ஒரு குடும்பம், அவன் எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர், முதலமைச்சர், துணை முதலமைச்சர், மேயர், அது போக வந்து எம்பி, அவனுடைய அங்கிருந்து பிழப்பு தேடி வந்த அனைவரையும் அமைச்சர்களாகவும் அரசு அதிகாரிகளாகவும் அரசு துறைகளிலும் அப்படியே கொண்டு போய் வச்சுக்கிறாங்க. இங்கே இருக்கிற நம்மளுடைய கொத்தடிமைகள், இப்போ பெரிய கருப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் கொத்தடிமையாக வேலை பார்க்குறது. யாருக்குன்னா கருணாநிதி குடும்பத்திற்கு. பேர் வந்து பெரிய கருப்பன், அமைச்சர், கொத்தடிமை. அதே மாதிரி ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தொகுதி அமைச்சர் கொத்தடிமை ராஜகண்ணப்பன். இப்படி கொத்தடிமைகளை வைத்துத்தான் ஒரு தமிழ் சமுதாயத்தை வீழ்த்துறது. ஓட்டு வாங்குறதுக்காக இது போன்ற கொத்தடிமைகளுக்கு ஒரு சீட்டை கொடுத்துட்டு ஒட்டுமொத்த கோணார் சமுதாயத்தையும் அடகு வைக்கிறது. இது போல தான் தமிழ் சமுதாயத்தில் உள்ள ஒவ்வொரு கொத்தடிமைகள் இருக்கிறார்கள். எம்எல்ஏவாக, எம்பியாக, அமைச்சராக, மேயராக இந்த தமிழ் சமுதாயத்தில் ஒவ்வொரு கொத்தடிமைகளை வைத்துத்தான் திராவிடன் நம்மளை வீழ்த்துகிறான். தமிழ் தேசியம் என்றால் என்னவென்று தெரியாத சில அயோக்கியர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூட்டணி அப்படி என்று சொல்லிக்கொண்டு திராவிட அடிமையாக இருந்து கொண்டு திராவிடனுக்கு கக்கூஸ் கழுவிக்கொண்டு திராவிடனுக்கு அடியால் வேலை பார்த்து கொண்டு திராவிடனுக்கு எடுபுடி வேலை பார்த்து கொண்டு இந்த திருமுருகன் காந்தியை போன்ற நபர்கள் தமிழனுக்கும் திராவிடனுக்கும் ஒரு சம்மந்தமும் இல்லை. அவன் திராவிடம் என்பது வப்பாட்டி. ஏன்டா அப்பா அம்மா இல்லாதவன் கடைசியில் என்ன பண்ணுவேன்டா, யாருறாண்டா ஒரு ஏதோ யாருக்கோ பிறந்திருக்கிறேன், அவன் தான் திராவிடம். நாங்கள் 10,000 ஆண்டுகளும் இந்த தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் உரிமை உள்ளவர்கள். எங்களுக்கு எதிராக செயல்படும் திருட்டு திராவிட அயோக்கியர்களுக்கு எடுபடி வேலை பார்க்கும் போலி தமிழ் தேசியவாதிகளை களை எடுப்போம். ஒன்று திராவிடனுக்கு எட்டப்பன் வேலை பாருங்கள், இல்லை தமிழனுக்கு நல்லவனாக வாழுங்கள். திராவிடனும் நாங்கள் தான், தமிழ் தேசியம் நாங்கள் தான் சொல்கின்ற எவனாவது அயோக்கிய பயலு தேர்தல் நேரத்தில் ஓட்டு வாங்குறதுக்கு மட்டும் நான் தமிழன் தமிழன்னு சொன்னால் தமிழ்நாட்டு மக்கள் தமிழ் யார், தமிழன் யார், திராவிடனுக்கு எடுபடி வேலை பார்ப்பவன் யார் என்று எல்லாத்துக்கும் தெரியும். உங்களுடைய வேலை என்ன? கருணாநிதி குடும்பத்திற்கு கொத்தடிமையாக இருக்க வேண்டும், ஸ்டாலினுக்கு கொத்தடிமையாக இருக்க வேண்டும், உதயநிதிக்கு கொத்தடிமையாக இருக்க வேண்டும், இன்ப நிதிக்கு கொத்தடிமையாக இருக்க வேண்டும். இதை தவிர வேற ஒன்றும் உங்களுக்கு இல்லை. ஈவே ராமசாமி நாயக்கர் எதுக்கு தூக்கி பிடிக்கிறீங்க? கடவுளை இழிவுபடுத்தி பேசியதற்காக தூக்கி பிடிக்கிறீர்கள். அதை வைத்துத்தான் சில இஸ்லாமிய சந்தோஷப்படுகிறார்கள். கடவுளை இழிவுபடுத்தி பேசுவதில் அதில் பெருமைப்படுபவர்கள் சில இஸ்லாமிய அமைப்பை சார்ந்தவர்கள். தமிழ் தேசியவாதிகள் எப்போதுமே கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு பிரச்சனை என்றால் நிற்போம், இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் நிற்போம், தமிழ் சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை என்றால் நிற்போம். ஆனால் இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்த சில திராவிடர்களுக்கு எடுபடி வேலை பார்ப்பவர்கள் தமிழ் கடவுளை இழிவுபடுத்தி பேசுவதற்கு துணை போகிறார்கள். திராவிடனுக்கு அடிமையாக இருக்கிறார்கள், திராவிடனுக்கு கொத்தடிமையாக இருக்கிறார்கள். தமிழ் தேசியம் என்னவென்றே தெரியாத சில தற்குறிகள் திராவிடனும் நாங்கள் தான், தமிழ் தேசியம் நாங்கள் தான், இந்தியனும் நாங்கள் தான் என்று பீத்திக் கொள்கிறார்கள். நாங்கள் ஒரு நாளும் திராவிடத்தை ஆதரிக்க மாட்டோம். திராவிட அடிமைகளை உடைப்போம். இந்த வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் தாய்நாடு மக்கள் கட்சி மதுரை கிழக்கு தொகுதியில் வேட்பாளராக களமிறங்குகிறேன். எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் சாதனைகளாக. இன்னைக்கு ராமேஸ்வரத்தில் என்னுடைய வேண்டுதல் என்னண்டா, திராவிடம் அழிய வேண்டும், திராவிட குடும்பங்கள் அழிய வேண்டும், திமுக என்ற ஒரு ஆட்சி வரக்கூடாது, மக்கள் வந்து நிம்மதியாக வாழ வேண்டும். போதை கலாச்சாரம், திருட்டு, கொலை, கொள்ளை, வழிப்பறி, கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம், மணல் குவாரி, மாப்பியா கும்பல், தமிழர்களுடைய கலாச்சாரத்தை சீரழிப்பது, தமிழர்கள் வரலாறை திருடுவது, இந்த திமுக அழிய வேண்டும், திராவிடம் அழிய வேண்டும், தமிழ் தேசியம் மலர வேண்டும், தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆள வேண்டும். இதுதான் என்னுடைய கொள்கை.
இதற்காக எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் சரி, எவ்வளவு எதிரிகள் எனக்கு என்னை வந்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன். அஞ்சுவது அடிபணிவது ஆண்டவன் ஒருவனுக்கு மட்டும்தான். திராவிடத்தை ஆதரிக்க மாட்டேன். திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்று என்று சொல்கின்ற அயோக்கியர்களுக்கு மீண்டும் ஒரு கண்டன பதிவு சொல்கிறேன். உங்களுடைய வேலை கருணாநிதி குடும்பத்திற்கு அடிமையாய் வேலை பார்ப்பது. அவனுக்கு அடிமையாகவே இருக்க வேண்டியது, நாங்கள் அல்ல. நீ 24 மணி நேரமும் அடிமை தான். ஓட்டு வாங்கி கொடுத்தாலும் சரி, நீ அவனை அமைச்சராக்கி பார்த்தாலும் சரி, எம்எல்ஏ ஆக்கி பார்த்தாலும் சரி, எதுவாக பார்த்தாலும் கொத்தடிமை கொத்தடிமை தான். 5 ஆண்டுக்கு ஒரு தடவை மட்டும்தான் உன்னிடம் ஓட்டுக்கு மட்டும் போய் பிரச்சாரம் செய்ய சொல்வார்கள். மற்ற 5 ஆண்டுகள் கொத்தடிமையாக வாழ்கின்ற கூட்டத்திற்கு இனி வருங்காலங்களில் தமிழனை ஏமாற்ற முடியாது. தமிழன் விழித்து கொண்டான். ஏமாந்தது அந்த காலம். இந்த காலத்தில் வந்து எவனும் ஏமாற்ற முடியாது. ஜாதியை தூண்டி விடுறது, மதத்தை தூண்டி விடுறது, கடவுளை இழிவுபடுத்தி பேச.